நிலையில் தளர்ந்து தலைகள் குனிந்து நின்றது போதும் தமிழா, உந்தன் கலைகள் அழிந்து கவலை மிகுந்து கிடந்தது போதும் தமிழா, வரி புலிகள் எழுந்து புயலாய் புகுந்து போர்க்களமாகுது தமிழா, இன்னும் உடலை சுமந்து உயிரை நினைத்து ஓடவாய் போகிறாய் தமிழா. என்னுள் உயிராகவும் உணர்வாகவும் அறிவாகவும் ஆற்றலாகவும் என்னை பயிற்றுவித்த என் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் திசை நோக்கி வணங்கி இங்கு அமர்ந்திருக்கும் என் தொப்புள்குடி உறவுகள் அனைவருக்கும் இந்த இனிய நேர மாலை வணக்கங்களை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்வது சிவசுப்பிரமணியன். நேரம் கம்மியா இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்திலேயே முடிச்சிடுறேன். நிறைய தரவுகள், ஏன்னா இவங்க இந்த ஆட்சியை பத்தி நம்ம பேசிட்டே போனா காலையில 9 மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் 9 மணி வரைக்கும் தான் முடிக்க முடியும். அதனால நேரம் கம்மியா இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்துல சுருக்கமா முடிச்சிடுறேன். இப்போ சமீபத்துல மாநாடுன்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்தினாங்க. என்ன மாநாடுன்னு பாத்தீங்கன்னா உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. அந்த முதலீட்டாளர்கள் மாநாடுல யாரை கூட்டிட்டு வரணும்? உலக பணக்காரங்களா இருக்கிற அம்பானியை கூட்டிட்டு வரலாம், இல்ல சிவநாடாரை கூட்டிட்டு வரலாம். ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. ஆண்ட்ரியாவுக்கும் உலக முதலீட்டாளர் மாநாடுக்கு என்ன சம்பந்தம்? அதுல என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா அதுல பாடின பாட்டு தான், ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. இதுக்கு பேரு உலக முதலீட்டாளர் மாநாடு. உலக முதலீட்டாளர் மாநாடுக்கு போய் ஐயா அமெரிக்கா போய் 7000 கோடி முதலீடு கொண்டு வந்ததா சொல்றாரு. ஆனா அவரோட அமைச்சரவையில இருக்கிற ஒருத்தர் எம்பியா இருக்கிறவரு ஐயா ஜெகத் ரட்சகன் அவரு 908 கோடி, 908 கோடி ஃபைன் கட்டுறாரு. அவரு 908 கோடி ஃபைன் கட்டுறாரு. அவருக்கு அடுத்த வாரமே இந்த திராவிட கழகம் ஒரு அறிவிப்பு பண்ணுது, அவருக்கு கலைஞர் விருது கொடுக்குறாங்க. நாங்க எதுவுமே சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. யாருக்கு எந்த விருது கொடுக்கணும்ன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, நீங்க தான் கொடுக்குறீங்க, நாங்க எதுவுமே சொல்லல. அதே மாதிரி இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுல ஐயா ஸ்டாலின் பேசுறாப்புல, திமுக மாசு, நாங்க தொட்டதெல்லாம் பாசுன்னு. எந்த மனசாட்சி உள்ள மனுஷனாவது இதை ஒத்துப்பானா? திமுக மாசு, நாங்க தொட்டதெல்லாம் பாசு, அமைச்சர் எல்லாம் ஜெயிலு, நிக்கிறாங்க பெயிலு. இதுதான் உங்களோட ஆட்சி. உறுப்பினர் சேர்க்கை என்னென்ன ஃபெயிலுன்னு சொல்றேன், வேணா நோட் பண்ணி பாருங்க. உறுப்பினர் சேர்க்கை ஃபெயிலு, பெண்கள் உதவித்தொகை ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, பேனா சிலை ஃபெயிலு. பேனா சிலை ஃபெயில் ஆனது எங்களால தான், பேனா சிலை ஃபெயிலு.
சட்டம் சீர்கேடு ஃபெயிலு, பெண்களுக்கு பாதுகாப்பு ஃபெயிலு, உள்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிலவரம் ஃபெயிலு, இப்படி எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டு நீங்க சொல்றீங்க நாங்க தான் இருக்கிறதுலே மாசு, நாங்க தொட்டதெல்லாம் பாசுன்னு. அடுத்தது சாதிய பிரச்சனை. இந்த சாதிய பிரச்சனையில என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? பறையருக்கும் நாயுடுக்கும் சண்டை, இல்ல பறையருக்கும் ரெட்டிக்கும் சண்டைன்னு கிடையாது. பறையருக்கும் வன்னியருக்கும் சண்டை, தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டைன்னு தான் பண்ணுவாங்க. காரணம், இந்த நுட்பமான அரசியலை இந்த திராவிட கட்சியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உனக்குள்ள நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. நம்மளை சார்ந்த ஒரு யார் இருக்காங்களோ அந்த குடியில இருக்கிறவங்களை வச்சுதான் பதில் சொல்ல சொல்லுவாங்க. அந்த நுட்பமான அரசியல்லாம் இவங்க சரியா பண்ணுவாங்க. இதை நம்ம நல்லா விளங்கிக்கிட்டாதான் நம்ம நம்மளோட குடும்பத்தையும் நம்மளோட நாட்டையும் அடுத்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி மின்சார விலையேற்றம், மின்சார விலையேற்றத்துல எடுத்துக்கோங்க. மின்சார விலையேற்றம் இன்னைக்கு முதல்ல என்ன சொன்னாரு? மின்சாரத்துல 2 மாசத்துல ரெண்டே ரெண்டு மாசம், மாசம் மாசம் 2 மாசம் கட்டுற தொகைய இனிமேல் ஒரே மாசத்துல பண்ற மாதிரின்னு சொல்லி அதுக்குதான் அந்த எலெக்ஷன்ல 2021ல அவங்க கொடுத்த அறிக்கை. ஆனா அது இது வரைக்கும் நிறைவேற்றப்பட்டதா கிடையாது. ஏன்னா நீங்க இப்போ ஒரு 2 மாசத்துக்கு 500 யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு போடப்பட்ட தொகை 3000ன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 501 யூஸ் பண்ணீங்கன்னா 6000மா மாறும். அதனாலதான் இவங்க அந்த மாதத்தை நீங்க அப்ப 2 மாதமா போடும்போது 250 250 வரும். அப்ப அவங்களால வருவாய் ஈட்ட முடியாதுன்றதுனால தான் மக்கள் கிட்ட இப்படி ஒரு நூதன கொள்ளை பண்றாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பள்ளிக்கூட புத்தக பாடம், பள்ளிக்கூட புத்தக பாடத்துல இவங்க என்ன பண்றாங்க? இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒண்ணு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதுல வந்து ஒரு 1000 ரூபாய் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுக்குறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம்னு போடுறீங்களா? ஏன் திராவிட புதல்வன் திட்டம்னு போட வேண்டியதானே? நீங்க தானே சொல்றீங்க இது திராவிட நாடு திராவிட நாடுன்னு, எதுக்கு அதுல தமிழ் புதல்வன் திட்டம் கொடுக்குறீங்க? காரணம், தமிழை என்னைக்குமே கையேந்தி நிக்கணும், திராவிடம் என்னைக்குமே மேலோங்கி கொடுக்கணும்ன்றதுனால்தான் இந்த திட்டத்தை தமிழ் புதல்வன் திட்டம்னு அறிவிக்கிறீங்க இல்லையா? ஒரு அரசு ஒரு திட்டம்னா எப்படி இருக்கணும்? அந்த திட்டத்துல அந்த படிச்சுட்டு வர வெளியில வர மாணவ மாணவிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து பொருளாதாரத்தை பெருக்கி அவங்க ஒரு நல்ல நிலையில இருக்கிறது தான் ஒரு திட்டமா இருக்கணும். அப்படியா இருக்கு? அதனால்தான் அன்னைக்கு வள்ளுவன் சொன்னா, கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகனா. இதுல எந்த இடத்துலயும் கால் இருக்காது. ஏன்னா நீ நல்லா படிச்சு நின்னா உன் சொந்த கால உன்னால நிக்க முடியும்ன்றது அன்னைக்கு வள்ளுவன் சொன்னான். ஆனா இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க? நம்மள கையேந்தி நிக்க வைக்கிற நிலைமையை தான் இதை வச்சிருக்காங்க. அதனால நேரம் குறைவா இருப்பதா என் உரையை இத்தோட முடித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு சின்ன கவிதை மட்டும் சொல்லி முடிவுக்கு வந்துடுறேன். தமிழீழம் வீழ்வதா தன்மானம் இழந்து வீழ்வதா என்னும் கடைசி போராட்டத்தின் கடைசி வாய்ப்பு இந்த நாம் தமிழர் கட்சி. பணத்திற்காகவும் பதவிக்காகவும் யாரிடமும் கை கட்டி நிற்காதே. கோட்டருக்கும் பிரியாணிக்கும் வாக்கினை விற்காதே. தன்மானம் உனக்குள்ளே புதையுண்டு கிடக்குது. தமிழானி எழும்பிட எது வந்து தடுக்குது? சாதிக்க நினைத்துத்தான் சம்பாதிக்க நினைத்துத்தான் சாக்கடையானது அரசியல். சாதிக்க நினைத்துப்பார் பூக்கடையாகும் அரசியல். உனக்கில்லா உரிமை இம்மண்ணில் யாருக்குண்டு? பணத்திற்காக முடிவெடுத்தாயோ உன் வாக்கை விற்பது என்று. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.